சிரியா பிரச்சினைகளுக்கான தீர்வு Astana Process. சிரியாதாங்க இப்போ உலகம் பூரா பேசப்பட்ட ஹாட் டாபிக்கா மாறியிருக்கு. ஏன்னா அங்கே நடக்கிற யுத்தம் பல முக்கிய நாடுகளை கவர்ந்திழுத்து போர்ல ஈடுபடக்கூடிய ஒரு முக்கிய மையப்புள்ளியா மாறியிருக்கு. ரஷ்யா, ஈரான் போன்ற நாடுகளும் அவங்களோட வலிமைய நிரூபிக்கிற தளமாவும் சிரியா இருக்கு. பல வல்லரசுகளுக்கும் சிரியா மேல ஒரு கண்ணு இருந்துட்டே தானுங்க இருக்கு. ஈரான், ஹெஸ்பொல்லாஹ், ரஷ்யா மாதிரி நாடுங்கெல்லாம் சிரியாவுக்கு பக்கபலமா இல்லைன்னா அந்த நாட்டை எப்பவோ ஆட்டைய போட்டிருப்பாங்க. இந்த மாதிரியான ஒரு நாட்டு தப்பானவங்க கையிலிருந்து பாதுகாக்கிறதுக்காக ஈரான், துருக்கி, ரஷ்யான்னு மூணு நாடுகள் பொறுப்பேத்துக்கிட்டு கஜகஸ்தான் தலைநகர் அஸ்டானால ஒரு மீட்டிங் போட்டு பேச்சுவார்த்தை நடத்த இருக்காங்க. அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம நுண்ணுரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் தட்டி விட்டுருங்க. வாங்க செய்திக்குள்ள போலாம்.
சிரியாவில் ஆயுத மோதலை முடிவுக்குக் கொண்டு வருவதற்காக அர்ப்பணிக்கப்பட்ட Astana Process எனப்படும் அஸ்தானா செயல்முறையில் மூன்று உத்தரவாத நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கத்தார் தலைநகர் தோஹாவில் தோஹா மன்றம் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு என்னும் தலைப்பில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக ஒன்றிணைவார்கள் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி அறிவித்தார். புதன்கிழமை தெஹ்ரானில் நடந்த அமைச்சரவை கூட்டத்தில் தனது ரஷ்ய மற்றும் துருக்கிய சகாக்களுடன் சேரப்போவதாக தெரிவித்தார். சரி, இந்த Astana Process என்பது என்ன? இது எப்போது துவங்கப்பட்டது? அஸ்தானா செயல்முறை என்பது சிரிய மோதலை தீர்ப்பதை நோக்கமாகக் கொண்ட தொடர்ச்சியான அமைதி பேச்சுவார்த்தைகள் ஆகும். ஜனவரி இரண்டாயிரத்து பதினேழில் இந்த பிராசஸ் ரஷ்யா, துருக்கி மற்றும் ஈரானால் தொடங்கப்பட்டது. கஜகஸ்தான் இந்த பிராசஸுக்கு தலைமை ஏற்று செயல்படுகிறது. சிரியாவில் மோதலை தணித்து அரசியல் தீர்வுக்கு வழிவகுப்பதே இதன் நோக்கமாக இருக்கிறது.
இந்த பேச்சுவார்த்தையில் பதற்றத்தை தணிக்கும் மண்டலங்களை உருவாக்குவது மற்றும் சிரியாவில் வன்முறையை குறைப்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இந்த செயல்முறை மோதலின் அரசியல் அம்சங்களை முழுமையாக கவனிக்கவில்லை என்றும் இந்த பிராசஸில் பங்கு பெறும் நாடுகள் சிரியாவின் பிரச்சினையை தீர்க்காமல் அங்கு ஆதிக்கம் செலுத்த முற்படுகின்றன என்னும் விமரிசனமும் முன்வைக்கப்படுகிறது. எனினும் இந்த அஸ்தானா அமைதிக்கான செயல்முறை அதன் தொடக்கத்திலிருந்து பல குறிப்பிடத்தக்க மைல்கற்களை அடைந்துள்ளது.
முதலாவதாக, விரிவாக்க மண்டலங்களை நிறுவுதல். அஸ்தானா செயல்முறையின் முதன்மை சாதனைகளில் ஒன்று சிரியாவில் விரிவாக்க மண்டலங்களை உருவாக்கியது. இந்த மண்டலங்கள் வன்முறையை குறைக்க உதவியது மற்றும் மோதலில் சிக்கிய பொதுமக்களுக்கு சில நிவாரணங்களை வழங்கியது.
இரண்டாவதாக, போர் நிறுத்தம். இந்த அமைதிக்கான செயல்முறை போரிடும் தரப்பினரிடையே பல போர் நிறுத்தங்களை எளிதாக்கியது. இது சில நேரங்களில் தற்காலிகமானது என்றாலும் விரோதங்களை குறைக்க பங்களித்தது மற்றும் மனிதாபிமான உதவிகள் பாதிக்கப்பட்ட பகுதிகளை அடைய அனுமதித்தது.
மூன்றாவதாக, சர்வதேச ஒத்துழைப்பு. அஸ்தானா செயல்முறை ரஷ்யா, துருக்கி மற்றும் ஈரான் போன்ற முக்கிய பிராந்திய வீரர்களை ஒன்றிணைத்து சிரிய மோதலில் மாறுபட்ட நலன்களைக் கொண்ட சிரியாவின் மீது அக்கறை கொண்ட நாடுகளிடையே ஒத்துழைப்பை வளர்த்தது. இந்த ஒத்துழைப்பு அமைதியை நோக்கிய வேகத்தை பராமரிப்பதில் முக்கியமானதாக இருந்தது.
நான்காவதாக, அரசியல் சட்டப்பூர்வத்தன்மை. இந்த செயல்முறை சிரிய அரசாங்கம் சர்வதேச அரங்கில் சில அரசியல் சட்டப்பூர்வத்தன்மையை மீண்டும் பெற உதவியது. உதாரணமாக, சமீபத்தில் ஜெத்தாவில் நடந்த அரபு லீக் மாநாட்டில் ஜனாதிபதி Basar Al-Assad பங்கேற்றது ஒரு குறிப்பிடத்தக்க இராஜதந்திர சாதனையை குறித்தது.
ஐந்தாவதாக, பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடுதல். ஐஎஸ்ஐஎஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகளுக்கு எதிரான போராட்டத்தில் அஸ்தானா செயல்முறை ஒரு பங்கைக் கொண்டிருந்தது. ஐஎஸ்ஐஎஸ்ஸின் தோல்விக்கும் சிரிய பிரதேசங்களை ஐஎஸ்ஐஎஸ்ஸின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிப்பதற்கும் பெருமளவு உதவியது.
ஆறாவதாக, மனிதாபிமான தாக்கம். வன்முறையை குறைப்பதன் மூலமும் அமைதி விரிவாக்க மண்டலங்களை நிறுவுவதன் மூலமும் இந்த செயல்முறை பல சிரியர்களின் வாழ்க்கை நிலைமைகளை மேம்படுத்தியது மற்றும் தேவைப்படுபவர்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்க அனுமதித்தது. இது இப்படியிருக்க, இரண்டாயிரத்து பதினொன்று முதல் துருக்கி பசார் அல் அசாதுக்கு எதிரான இயக்கங்களை ஆதரித்து வருகிறது. அதே நேரம் குர்திஷ் மற்றும் ஐஎஸ்ஐஎஸ் சுக்கு எதிராகவும் போராடி வருகிறது. Basar Al-Assad அரசாங்கத்தை கவிழ்த்துவிட்டு ஐஎஸ்ஐஎஸ் போன்ற இயக்கங்கள் வளர்ந்துவிட்டால் அது துருக்கிக்கு பாரிய தலைவலியை ஏற்படுத்தும் என்பதால் துருக்கி ஒரு சூழலில் சிக்கிய வண்டு போல துப்பவும் முடியாமல் விழுங்கவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல செய்திகள் தொடர்கின்றன. எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைபும் செய்து கொள்ளுங்கள். நன்றி.